ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? யூஎஸ்ல இப்போ ஸ்ப்ரிங் முடிஞ்சு சம்மர் வந்தப்போ இந்த மாதிரியான ஒரு பூச்சியோட தாக்குதல் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது இப்போ சிக்காகோலையும் வந்துருச்சு. அந்த பூச்சியோட பேர் சிக்காடஸ்ன்னு சொல்கிறாங்க. பட் இதனால எதுவும் எந்த ஹார்மும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்க்குறதுக்கு நம்ம ஊரில் அந்த ஹனி பீஸ் மாதிரி தான் இருக்குது. அதனால் மனுஷங்களுக்கோ இல்லை மிருகங்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது நைட்டில் தான் வரும் போல இருக்குது. கூட்ட கூட்டமாக வந்துட்டு ஒரு இடத்துல இருந்துட்டு அப்படியே செத்து போயிடுது. எங்கள் ஏரியாவில் இப்போ தான் டூ டேஸாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ பூச்சிகள் செத்து இருக்கு பாருங்களேன். நீங்கள் யாரும் இந்த பூச்சிகளை உங்கள் உங்கள் ஏரியாவில் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.